Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வீடியோ நான் போடும்போதும் சேத்துக்குளி கோவிந்தனை பற்றி தகவல்களை சொல்லுங்கள், சேத்துக்குளி கோவிந்தனை பற்றி தகவல்களை சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாருமே தொடர்ந்து வாசகர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வீரப்பனை காட்டிலும் சேத்துக்குளி கோவிந்தன் அவர்களை பற்றி அதிகப்படியான தகவல்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. குறிப்பாக Shiva media வை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் விரும்பி கேட்குறாங்க. ஆனால் சேத்துக்குழியை பற்றி அதிகப்படியான விவரங்களை சொல்கிறதுக்கு செய்திகள் இல்லை. ஏன்னு சொன்னோம்னா, சேத்துக்குளி கோவிந்தன் எதுலேயுமே ரொம்ப அடக்கமாக தன்னடக்கத்தோடு நடந்தக்கூடியவர். தன்னை பற்றி அதிகமாக வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்க மாட்டார். அவருடைய நடவடிக்கைகளை மட்டும்தான் எப்படி இருக்கும், அவர் எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் நம்ம Shiva media யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன். அவருடைய இளம் வயதிலேயே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினைந்து வயது இருக்கிற காலத்திலேயே வீரப்பன் குழுவோடு சேர்ந்து காட்டுக்குள்ளே போயிடுறாரு. அதனால் ஊரில் இருந்த அவங்களுடைய உறவினர்களுக்கு கூட சேத்துக்குளி கோவிந்தனை பற்றிய அதிகப்படியான செய்திகள் தெரியல. இருந்தாலும் அவருடைய முதல் அண்ணன் வீரப்பன், இவர் பேரும் வீரப்பன் தான். இவர் வந்து கிட்டத்தட்ட நம்ம வீரப்பனை விடவும் ஒரு நாலு வயது மூத்தவர். இப்போ சேலம் மாவட்டம் கொளத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற சேத்துக்குழி அப்படிங்கிற அவங்களுடைய பூர்வீக சொந்த ஊரில் தான் இருக்காங்க. இந்த சேத்துக்குழி மேட்டூர் அணை கட்டப்பட்டதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் அறுபது அடி உயரத்தில் எந்த இடத்துல தேங்கி நிற்குமோ அந்த இடத்துல அந்த ஊர் இருந்திருக்கு. அணை கட்டி முடிக்கப்பட்ட பிறகு தண்ணீர் தேங்கிறதுக்கு முன்னே அந்த இடத்துல இருந்து அவங்கெல்லாம் வெளியேறி வந்து நூற்றி இருபத்தி நாலு அடி தண்ணி நிற்கக்கூடிய இடத்துல ஒரு மேடான நிலப்பகுதியில் சேத்துக்குழிங்கிற ஒரு ஊரை அமைத்து அந்த ஊரில் பெரும்பாலான குடியிருந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே சேத்துக்குழியினுடைய அப்பா அம்மா அம்மாசி ஆனந்தாய் இவங்க ரெண்டு பேரும் வீரப்பன் அவங்களுடைய சொந்த ஊரான செங்கப்பாடிக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி சேத்துக்குளி கோவிந்தன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு செய்தியை தமிழா தமிழா பாண்டியன் ஒரு வீடியோ நேர்காணலில் சொல்லியிருப்பார். அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் சமூக இளைஞர்கள் சேத்துக்குளி கோவிந்தனுக்கு ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த நபர் அப்படிங்கிற மாதிரியான அடையாளப்படுத்தி ஒரு ஃப்ளெக்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை சில Shiva மீடியாவுடைய பார்வையாளர்களும் என்னுடைய பார்வைக்கு அனுப்பியிருந்தாங்க. தமிழா தமிழா பாண்டியன் போகிற போக்கில் ஒரு செய்தியை கொஞ்சம் பிழையாக சொல்லிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சேத்துக்குளி கோவிந்தன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, அவர் முழுக்க முழுக்க வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் வன்னியர் சமூகத்துக்கான எந்த அந்த ஈடுபாட்டோடு அவர் இருந்தாரா அப்படின்னு அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லா மக்களோடும் இயல்பாக பழகின ஒரு நபராக தான் அவரும் வாழ்ந்தார். வீரப்பனும் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தார். இவங்களோட அனைத்து சமூக மக்களுமே வேறுபாடு இல்லாமல் பழகி வாழ்ந்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கூட்டாளிகளாகவும் தொடர்ந்து பல ஆண்டுகள் அந்த காட்டுக்குள்ளே பயணிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த வகையில் சமூக ஈடுபாட்டோடு அவங்க பெரிய அளவில் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சேத்துக்குளி கோவிந்தன் எப்படி வாழ்ந்தார், அவருடைய இள வயது எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி அவருடைய முதல் அண்ணன் வீரப்பன் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணல் ரெண்டு பகுதியாக வருது, அதை பாருங்கள். இவர் சொல்லியிருக்கிற பல செய்திகளை உன்னிப்பாக கேட்டிங்கன்னா தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் அவருடைய யதார்த்தமான பேச்சு வழக்கு இருக்குது.
சேத்துக்குளி கோவிந்தன் எப்படி பொய் பேச தெரியாத ஒரு நபராக கடைசி வரை வாழ்ந்து இறந்து போனாரோ அதே மாதிரி அவங்க அண்ணனும் எளிதில் எல்லோரும் சொல்லக்கூடிய செய்திகளை நம்பக்கூடியவராக இருந்திருக்காரு. அவரும் சில செய்திகளை செவி வழியாக கேட்ட செய்திகளையெல்லாம் சொல்லியிருப்பார். அதெல்லாம் நூறு சதவீத உண்மையா அப்படின்னு நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. சேத்துக்குளி கோவிந்தனுடைய அண்ணன் அப்படிங்கிற முறையில் அவருடைய நேர்காணல் போட்டிருக்கு. அந்த நேர்காணலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆனா உங்க பேர் என்னன்னா?
பேர் வீரப்பன்.
சேத்துக்குளி கோவிந்தனுக்கு நீங்க மொத அண்ணன்.
ஆ அண்ணா நான் தான் எல்லாத்துக்கும் பெரியவன்.
ஓ, எல்லாத்துக்கும் பெரிய நீங்க தான். சரி சரி சரி. உங்களுக்கு அடுத்ததுங்க?
இது மாதையம், அப்புறம் குழந்த பையன் சென்றாசி, அப்புறம் கோவிந்தன்.
மாதையன், அப்புறம் கோவிந்தன்.
பொண்ணு மூணு பேர்.
சரிங்க.
என்னோட பிறந்தவங்க ஆணு பசங்க மட்டும் ஆறு பேர்.
ஆறு பேர். பொண்ணுக்கு மூணு பேர். அவங்க பேருங்க?
அவங்க பேர் இப்போ அம்மன் பிள்ளை ஒன்று இறந்து போயிட்டா.
சரிங்க.
இன்னும் ரெண்டு பேர் தங்கச்சிமா இருக்கிறான். குப்பாயின்றது பெரியவ, அதுக்கும் சின்னவ ராசமா.
குப்பாய் எங்க இருக்காங்க?
அங்கே ரக்கம்பட்டியில் இருக்கிறேன்.
லக்கம்பட்டி.
நான் நாலு ஆளுக்கு பெரியவ, நாலு ஆளுக்கு சின்னவ குப்பாய். ஒம்பது பேர்த்தில்
கடைசி கடைசியால் தான் கோவிந்தன்.
தான் கோவிந்தன். கோவிந்தன்
அப்போ கோவிந்தனுக்கு மூத்தது நாலு அண்ணன் மூணு அக்கா, மொத்தம் ஏழு. கோவிந்தனோட எட்டு பேர்.
ஒம்பது பேர்
ஓ, பசங்க எத்தனை பேருங்க?
பசங்க. நான் நான் மூணு குழந்த பையனுக்கு பின்னால் ஒரு பையன் பிறந்து செத்து போச்சு. அவனோட நாலு பசங்களாச்சா. அப்புறம் இப்போ இருந்தது ஏழு பேர் இருந்தாங்க. அப்புறம் பொண்ணு ஒன்று செத்து போச்சு. ஏழு பேர் தான் இருந்தாங்க. ஏழு பேர்த்து மூணு பேர் போயிட்டாங்க. இப்போ நாலு பேர் தாங்க.
நாலு பேர் தான். மொத்தம் வந்து கோவிந்தனுக்கு உடன் பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர்.
ஒம்பது பேர்.
ரெண்டு பேர் இறந்துடுறாங்க, மீதி எல்லாம் இருந்திருக்காங்க. அப்பா பேருங்க?
அப்பா பேர் அம்மாசி.
அம்மாஜி.
ம் அம்மா பேர் ஆனந்தாயி.
அம்மா பேரு? ஆனந்தாய்.
ம்
ஆனந்தாய்ங்கிறது குலதெய்வ பேரா?
ஆனந்தாயி தான் எங்கள் மாமூட்டார் வச்ச பேர், எங்கள் பாட்டி பாட்டம் வச்ச பேர், எல்லாம் அவங்க தா அப்பா அம்மா வச்ச பேர் தானே. அவங்க வச்ச பேர் தான் அடுத்தவங்க கூப்பிடுவாங்க. எப்படி சாமி பேரை என்ன வச்சிருக்கிறான் ஆனந்தாயின்னு.
சரி சரி சரி. இங்கிருந்து நீங்க சேத்துக்குழியிலிருந்து செங்கப்பாடிக்கு எவ்வளவு நாளைக்கு முன்ன போனீங்க?
செங்கப்பாடியெல்லாம் டேம்பு கட்டும் போது எங்கள் அப்பனுக்கு இருபது வருஷமாக எல்லாத்துக்கும் கடைசி நூறு ஏக்கரா இருந்துக்குதுங்க. நாலு பேரை பேக்காச்சல செத்து போயிட்டாங்க.
எதுங்க?
பேக்காச்சல்னா டேம்பு கட்டாதுக்கு முன்னே அந்த கசப்பு நூல் கசப்பு நோவு அப்போல்லாம் எந்த ஊசி மருந்து என்ன இது இல்லை.
ஓ, பேய் காசு. ஆ ஆ
நாலு பேர் பெருமை செத்து போயிட்டாங்க. மூணு பேர் இருந்துக்கிறாங்க. பொம்பளை ஒருத்தி கூட பிறந்தவ, மற்ற அவளுக்கு இரு இருபது ஏக்கரை விட்டுட்டாங்க. பாட்டன் இருபது ஏக்கரை கரை மீன் வச்சுட்டான் ஒருத்திக்கு.
சரி சரிங்க.
ஆற்றுக்காட்டிலேருந்து நாற்பது ஏக்கரா, அங்கே மாரியம்மா கோயிலேருந்து அறுபது ஏக்கரா, அதுவும் பட்டாக்காடு மேட்டுக்காடு.
ம். அது அந்த சேத்துக்குழி இப்போ மேட்டூர் அணைக்குள்ள போயிட்டுது.
இல்லை இங்கே முழுவுல இதெல்லாம் அங்கே கோயிலுக்கு இது இல்லை, கிழக்கு கோயிலுக்கு இது இல்லை, மாரியம்மா கோயில் அதை சுற்றியும் அறுபது ஏக்கரா இருந்தது.
ஆமா. சரிங்க.
அதெல்லாம் முழுவல. இங்கே ஆற்றுக்காட்டிலேருந்து தான் இந்த ஓட்டக்கரட்டுக்கு மேற்கு தான் ஊரே இருந்துருக்குது.
அது
அதெல்லாம் முழுகி போச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, தண்ணி ரம்பன்னு தான் விட்டுடுச்சு. அங்கே பாடி மூணு பேரும் ஓடி போயிட்டாங்க. காசு வாங்கினாலும் வெள்ளைக்காரங்கிட்ட வாங்கலையே தெரியல.
கிளம்பிட்டாங்க.
எல்லாம் அப்புறம் முளோடையும் எல்லாம் இங்கே இந்த முளோடையும் பிடிச்சிக்கிட்டான், காட்டையும் எல்லாம் பிடிச்சிக்கிட்டான். அது ஒரு பத்து குடிக்கு மேலே ஓட்டு இப்போ ஓடுறான்.
இப்போ அங்க போய் நிலங்களை வாங்கினாங்களா?
என்ன ஆகுதுன்னு நிலமும் வாங்கலை ஒன்றும் வாங்கலை. கொஞ்சமாவது ஒரு நிலம் வாங்கி அது வீடு கட்டி இருந்தது தான். அப்புறம் நான் அதுக்கு முன்னால் கல்லாட்டிலே வந்துட்டோங்க, மாற்றிப்பட்டி கல்லாட்டி.
அங்க செங்கப்பாடிக்கு ஊரு தெக்க அந்த வாத்துப்பட்டி கல்லாட்டை.
அங்கே தான் வந்து இருந்தேங்க.
அங்க நீங்க எல்லா குடும்பமும் அங்கதான். உங்க அப்பா,
ஆ இங்கே எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. எல்லாம் வீடு கட்டிக்கிட்டு எல்லாமே இங்கே இருந்தேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் அங்கதான்.
ஆ இங்கே தான் ஊட்டாண்டி கல்யாணம் ஆச்சு. எனக்கு பெரியவனுக்கு ஊட்டாண்டி கல்யாணம் பண்ணணும்னு அப்புறம் அங்கேயே பண்ணாங்க.
கோவிந்தன். சரிங்க.
அப்புறம் பண்ணி போட்டு ஒரு வருஷம் இருந்தங்க. நான் ஒரு மாதத்துக்கு ஒரு மூட்டை ஆறு எடுத்தால் கூட பத்தாது.
பெரிய
எல்லாம் குடும்பம் ஒரு வருஷம் விட்டுக்காந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் கடன் ஏறிக்கிட்டே வருது. அப்போ சீட்டு இல்லை ஒன்றும் இல்லை. மலை ஏறியே க அந்த தப்பை அஞ்சு ரூபா ஒரு கட்டு, நூறு தப்பை தப்பையை கிழிச்சிட்டு வருவோங்க.
மூங்கல்
அது குறபுறம் வந்தாங்க. அப்புறம் அவங்க பின்னுறது பார்த்தா எல்லாம் பிஞ்சு பழகிட்டு தான். காடு களை வெட்ட போனால் ரெண்டாயிரரூவா மூணு ரூபா தான் பொழுதும் களை வெட்டணும் செலவு கணக்கு. காடுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துட்டா ஒரு மாதத்துக்கு கணக்கு கேட்க மாட்டான். காடு வாசல் ஃபாரஸ்ட் மூணு நாள் பத்தாலும் ஆன வாசல் போட்டதுக்கு முன்னாடி அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா ஒண்ணு கண்டுக்க மாட்டாங்க.
ஆஹா ஐநூறு மட்டும் கொடுத்து பண்ணுங்க. அப்புறம் தான் கடிப்பிடி வந்து கர்நாடகா எதையும் விடாத தடுத்துட்டாங்க.
ஓ, அப்போ மூங்கில் வெட்டிட்டு வந்து கூட வென்ற வேலையை செஞ்சிருக்கீங்க.
அங்கேயே கிழிச்சு தப்பை கொண்டாந்து பண்ணுறது. அங்கே அங்கேயே உடச்சி ஒரு குளம் நாளாக உடைக்கிறது.
காட்டுக்குள்ளேயே மூங்கில் இடிக்கிறது,
மேல் பசரை எடுத்துக்கிட்டு வெள்ளையெல்லாம் அங்கேயே போட்டு வந்து
மூங்கில உரிச்சுட்டு அங்கேயே போட்டுருவீங்க.
போட்டு வந்துடுறோம். வெள்ளையெல்லாம் உரிச்சு போட்டு வந்துடுவோங்க இங்கே
போட்டுட்டு வந்து கூட பின்னுறது.
பண்ணுறது தான்.
அது எங்க விற்பீங்க?
அது வந்து நிறைய எடுத்துக்குவாங்க.
நான்
நிறைய காட்டுக்காரே போகிறாலும் எடுத்துக்குவாங்க.
ஓ, அங்க ஊர்ல இருக்கிற காட்டுக்காரங்களே இருக்கு.
இப்போ பருத்தி சீசன்லாம் அப்போல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கறதே பண்ண முடியாது. அது எதுவுமே மீதி ஆகிறது இல்லைங்க. காய்ச்சி வச்சுருந்தா அதுக்கு எது ஒரு செலவு வருது. அது மரம் வெட்டுறோம், மூங்கை வெட்டுறோம், தப்பு கிழிச்சு சீவி சீவி எல்லாம் செய்கிறது. சீட்டு கீட்டு போட்டு வச்சுருந்தா மீதி ஆகும்.
இல்லைன்னா
அப்போல்லாம் சீட்டு இல்லை ஒன்றும் இல்லை.
செலவுக்கே சரியா போயிடும்.
ம்
அந்த காலத்துல எல்லாம் நீங்க ஊருக்கு வரதுன்னா நீங்க எப்படி வருவீங்க?
ஊ- ஊருக்கு வரையும் அப்பயே மண் ரோட்டு போட்டிருந்தாங்க.
மண் ரோடு.
மண் ரோட்டு சங்கப்பாளையத்துங்க கோலத்தூருக்கு வர்றது பாலாத்த வரைக்கும் டெம்பா வரும், அம்பரம் பைக்கு வரும்.
அப்ப சந்தை கா- காய்கறி வாங்குறது, இந்த தானியம் எல்லாம் வாங்குறதுனா எங்க போகணுங்க?
குளத்தூரே தான்.
குளத்தூரே தான்.
அப்போ பரிசல் வருவாங்க நாலுன்னா
செங்கப்பாடியிலிருந்து
ஏறிக்கிட்டா ஆத்தூரான வந்து ஏறினா நாலுன்னா அங்கே திம்மங்கொம்பில் வந்து இறங்குனா நாலுன்னா ஒரு ஆள்.
எந்த இடத்துல இறங்குவீங்க?
திம்மங்கொம்பு பள்ளம்.
பள்ளம்.
பள்ளம் கார்காட்டு நேரக்கான பள்ளம் இருக்குது, அது அங்கே வந்து இறங்குறது. அப்போல்லாம் தண்ணியே வடியாது.
அப்ப எவ்வளவு நேரம் ஆகுங்கிறது வர்றதுக்கு? செங்கப்பாடியிலிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க?
சந்தைக்கு வந்தால் விசாலக்கிழமை வர்றது பரிசலில். இங்கேருந்து வெள்ளிக்கிழமை செலவு பண்ணிக்கிட்டு சனிக்கிழமை தான் திரும்பி சங்கப்பாடி போகணும் பரிசல். அப்போல்லாம் ரோட்டே இல்லை, ரோட்டே போடல முதல்.
ஆஹ் முத நாள் புறப்பட்டு சந்தைக்கு வந்துட்டு சந்தை செலவு முடிச்சு அடுத்த நாள் தான் போய் சேருவீங்க.
நான் மூணு நாளாகி போயிடும். நாலு நாள் தான் பரத்தரைக்கு பரிசலில் வர்றதுக்கு.
காசு அப்படிதான் போயிட்டு வர்றது இப்படிதான் போயிருக்கீங்க.
நாலு நாள் தாட்ட தெரியும், தாட்டினுங்களா அந்த நாலு நாள் வேண்டான்னு விடுவாங்க. சரி சார் தாட்டினதே வேண்டாம் அப்படின்னு விடுவாங்க.
ஓ, பரிசல் போடுறது.
ஆ துடுப்பு மூணு துடுப்பு போடுவாங்க.
பரிசலுக்கு
பெரிய பரிசல் இருபத்தி ரெண்டு அடி பரிசல்.
பதினஞ்சு பேர் உட்காரலாம்,
பதினஞ்சு அது ஐம்பத்தாள் கூட கொஞ்சம்.
ஐம்பது பேர் உட்காரலாம்.
ஒரு லோடு டார்ச்சுக்கு இப்போ லோடாகுது பெரிய வண்டிக்கு.
அவ்வளோ லோடு கொண்டு போகலாம்.
அவ்வளோ பாரம் பிடிக்குது. அப்புறம் தோல் பரிசல்,
தோல், மாட்டுத்தோல்.
மாட்டு தோல் தம்பி.
அப்போ
அதுக்கு பின்னால் தான் தார் பரிசல் இருந்தது. இப்போ தான் பிளாஸ்டிக் பரிசலே எடுத்துக்கிறாங்க இப்போல்லாம்.
அப்போ வந்து உங்களுக்கு காட்டுக்குள்ள மூங்கில் வெட்டுறது கூட பின்னுறது தான் வேலை, அது தவிர வேற ஒன்றும் இல்லை. நீங்க யாராவது படிச்சிருக்கீங்களா பள்ளிக்கூடம் போயெல்லாம்?
யார் படித்தா நானும் நானும் மாதேன்னு மட்டும் என் தம்பி நானும் பண்ணைத்திலே பதினஞ்சு வருஷம் இருந்துட்டு வச்சுட்டான். ஒரு வருஷம் இருபது ரூபாய்க்கு வச்சான் மூத்த வருஷம். ஆ வருஷம் சோத்துக்கோசரம் வேண்டி வச்சத்தான்.
அவங்க வருஷ கூலி என்ன வேலை கொடுப்பாங்க உங்களுக்கு?
என் செம்பிளாடு மேசம் ஒரு வருஷமா.
வருஷத்துக்கு இருபது ரூபா கூலி ஒருத்தருடைய
அப்பாரம் இருக்கிற இருபது ரூபா முப்பது ரூபா இப்படியே தான்.
வீட்டில் சாப்பாடு இல்லை, வேற எங்கேயோ ஒரு இடத்துல போய் சோறு தின்னுட்டு வேலைக்கு செஞ்சா போதுங்கிற முடிவுல தான் இருந்திருக்கீங்க.
அவளை சாப்பாடு அவங்க அவங்க வீட்லேயும் சாப்பிட்டுக்கிறதான்.
வருஷத்துக்கு ஒருக்க கூலி கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடுறது. அப்போ பதினஞ்சு வருஷம் நீங்க அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கீங்க,
பதினஞ்சு வருஷம் பண்ணத்துல இருந்தோம் நானும் எங்கள் தம்பி மாதேனும். மீதி மீதாளுங்களாம் யாரும் பண்ணத்துல இல்லை.
அவ்வளோ தூரம் போறீங்க. கோவிந்த எந்த வருஷம் உங்களுக்கு கோயத்திற்கு எத்தனை வருஷம் வித்தியாசங்க?
கோவிந்தனுக்கு தான் ரெண்டு வருஷம் சின்னவொன்னே கணக்கு போட்டுக்கிட்டா தாங்க. யாரெல்லாம் படிக்க வச்சாங்க?
அதெல்லாம் கணக்கு போட தெரியாது.
வீரப்பன் கோவிந்தெல்லாம் எந்த அவங்க படிக்க வச்சாங்க. அதுக்கு அங்கே வாத்தியார் வச்சுக்கிட்டு எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. அவங்காட்டி அவங்க படித்து கொடுக்குறாங்க.
காட்டுக்குள்ள போய் படிச்சுக்கிட்டு தான்.
ம்.
கோவிந்தன் சின்ன பையனா இருக்கும்போது
அவன் சிறுமையில போய் அந்த கொண்டு விட்டு வந்துட்டான்.
பள்ளிக்கூடம் போறதுக்குள்ள கோவிந்தனுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆஹா. யாருமே படிக்கல,
அந்த காலகட்டத்துல உங்க குடும்பம் மட்டும் இல்லை, வேற குடும்பத்துல இருந்து யாரும் கூட படிக்கல பெருசா.
யாருமே படிக்கல.
என்ன வயசு இருக்குங்க காட்டுக்குள்ள வீரப்பனோட போயிட்டு வர்றது எப்படி? எத்தனை வயசு இருக்கு வீரப்பன் கோவிந்தனுக்கு?
போகிறதுக்கெல்லாம் அன்னைக்கு பாஞ்சு வருஷம் இருக்கும் அவன் போய் சேர்றது.
சேரக்குள்ள. அதுக்கு முன்னையே உங்களுக்கு வீரப்பனுக்குள்ள பழக்கம் இருந்தா?
ஆ வீரப்பெல்லாம் எனக்கு சிறு வயசு தான்.
சரிங்க.
அவங்களும் செங்கப்பாட்டி இருந்தான். காடுக்குது அங்கே
உங்க வீட்டுக்கு மேற்கு பக்கம்.
மேற்கு அங்கே ரோட்டு போகுதில்ல செங்கப்பாடிக்கு, ரோட்டோரம் காடு இருக்குது தோட்டம்.
ஆமாங்க. சரிங்க. உங்களுக்கு தான் முதல்ல பழக்கம்.
ஆ
உங்களுக்கு அடுத்த குழந்தை பையன் சின்ராசுக்கெல்லாம் பழக்கம்.
எல்லாமே பழக்கம் எல்லாம் பழகிட்டான்.
நீங்க எல்லாம் கூட வேட்டைக்கெல்லாம் போயிருக்கீங்களா வீரப்பன்?
நான் ஒரு நாள் வேட்டைக்கு போனேங்க. அப்புறம் போயிட்டு சிகாரி வேட்டைக்கு போகலாம்னு போய் ஆனையே சுடுறாங்க பார்த்துட்டு, ஓ சாமி ரெண்டு சுட்டு விட்டான். ரெண்டு சுட்டு வெட்டி எடுத்து விட்டாங்க கொம்பு.
எங்க எந்த பக்கத்துலங்க?
ஆ கர்நாடகாவில் தான்.
செங்கப்பாடி தான் மேக்க போயிட்டீங்க.
ஆ
உங்களை கூட்டிட்டு போனது சிகாரி வேட்டைக்கு போலான்ட்டு தான்.
ஆ அப்புறம் அதுலேருந்து இதெல்லாம் இது எல்லாம் தெரியாத காட்டெல்லாம் போய் நமக்கு அகமையாக ஓடுறோம்.
சரிங்க.
போலீஸுக்கெல்லாம் வந்து சுட்டு ஃபாரஸ்ட்டுக்கார போலீஸுக்கார வந்து சுட்டு போட மாட்டாங்க. நம்ம செத்ததை பிடிச்சிட்டு கூட தெரியாத போயிடும். தொழிலே வேண்டாம் அப்படின்னு இருந்துக்கிட்டேன் நான். அப்புறம் காரணமொழியாண்டிருந்து ஒரு நாள் வந்தான்.
ம்
ஏழு மணிக்கு அவன் இருப்பான்.
ம்
நீ எடுக்கிற பாரத்துக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் கொண்டு வர, ரெண்டாயிரத்துக்கு கொண்டு வரலாம் வானா அப்படின்னா. எனக்கெல்லாம் பொண்டு பிள்ளை இருக்குதுடா, குடும்பம் இருக்குது, உன்னாட்டம் அப்போ அந்த பிள்ளைகளாம் கட்டலை. இனிமேல் வந்து கூ இனிமேல் வந்து கூப்பிட்டு விட போடுறா, வராதரா போடா அப்படின்னு.
நீ படிக்கட்ட
ஏன்னா குடும்பம் இருக்குது, நாளைக்கு என்னோட போயிட்டாலும் பரவாயில்ல, அல்ல சித்திரவதை பண்ணி விடுவாங்க, இந்த தொழிலே வேண்டாம் போடான்னு விடும். சரி இனிமேல் வந்து கூப்பிடவே இல்லைன்னு போனவனே தான் திருப்பியும் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லைங்க. ஆனா குழந்தை பையன் தொடர்ந்து கூட வேட்டைக்கு போயிட்டு இருந்திருக்காப்புல
ஆ அப்போல்லாம் போயிட்டு இருந்துக்கிறேன். குழந்தை பையன் வருஷம் மட்டும் தான் போயிட்டு இருந்தேன்.
சின்ராசுங்க.
சின்ராசிரமம் கூட அப்படி போகல. மலைக்கு பூந்து போயிட்டோம். இந்த பையன் ஆடு கிடு மேய்ச்சிட்டு இந்த ஆடு கூட பிடிச்சி கொடுத்தாதான் குட்டி பங்கு மேய்ச்சிட்டு அப்புறம் கோயிலுக்கு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம்
ஆ ம்
அப்படின்னு இப்படி நான் போனதை பார்த்துட்டு கூட்டி போயிட்டு வந்துட்டேன். நான் இருந்திருந்தாலும் சென்றாட்சியும் பண்ணானா ஒன்றும் போனால் ரெண்டு பேர் போனாலும் தெரியல. நான் தான் தானே இவங்க விட்டுட்டு தான் ஓடணும், ஈடுச்சுக்காத கொன்னே போடுவோம். அப்படிலாம் ஒருத்தர் கூட எங்கள் ஆளுங்களும் பக்கத்தில் வர மாட்டேன். ஒருத்தன் அடித்தா கூட ஒருத்தன் பார்த்துட்டு தான் இருப்பான்.
கேட்க மாட்டாங்க.
கிட்ட வர மாட்டான். வந்து பார்த்துட்டு ஒரு நாள் குழப்பேன்னு ஓடி போயிடும். சின்ராஜ் வயசு என்ன ஏழாவது ஆள்.
ம்
அதான் நானும் அங்கே இருக்கிறேன், எனக்கு சின்ன மட்டும் போய் மாதை என்ன அடிக்கிறதுக்கு போகிறேன்னு கூட்டத்தை அட்டி கண்ண கண்ணம்மா கண்ண கண்ணம்மா எங்கள் அடிட்டா பார்க்கலான்னு எங்கள் அவ எங்கள் வீட்டுக்கு வேறு சொல்லிவிட்ட ஒரு நாள் கிளம்புன தள்ளி கிளை வேற கீழே விழுந்துட்டாட்டி கால் கை போயிருந்தா இன்னும் ரெண்டு கூட்டத்தம் கூப்பிட்ற ஆறாயிரம் வராங்களே கூப்பிட்ற அவங்க ஒன்று தம்பிலாம் கூப்பிட்றா வரட்டு அப்படின்னு குழந்தை போய் மேலே கல்லா கல்லை ஏறி நின்று பார்த்துட்டு ஒரே ஓட்டம் வீட்டுக்கு ஓடி போயிட்டு ஒருத்தன் கூட வர மாட்டாங்க. அண்ணா எல்லாத்தையும் கொண்டு விடுண்டா அப்படின்னு.
பயம்.
ஒரு நாள் அப்படின்னா ஃபுல்லாக போதை போடுவேன் எப்பயும். சா என் குழந்தை பையன் ஒரு கேனு வாங்கி வச்சு தான் சாராயம் குடினான்னுவான், குடிடான்னுவான்.
யாருங்க? ஆ,
என்னைக்குடா இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிவிட்டு சரி இவன் பேசுகிறான்னுட்டு ரெண்டு ஆள் மூணு ஆள்லாம் அடிக்கிறதுக்கு வந்துடுவாங்க. அவன் சண்டை பிடிச்சோன்னா போயிடுவாங்க போயிடுவாங்க. சரி நான் சண்டை பிடிக்கிறேன் போ அப்படின்னு அப்படின்னு சொல்லிவிடுவோம். சங்கப்பாடி போயிட்டு வந்து வக்கலை ஒலி வெடி வெடி வாடான்றாங்க. பந்தில் பிரிக்கலை, பந்தல் விட்டு வெளியே வந்தோம். தம்பி மாதிரி மூணு பேர், தங்கச்சி மாதிரி மூணு பேர், எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்காரி ஒன்பது பேர். ஒன்பது பேரும் பிடிச்சி அவ்வளோ தூரம் தூக்கிட்டே போயிட்டோம் எல்லாத்தையுமே. இதையும் பார்த்துட்டு ஓடணும்னே தான் பயந்துக்கிட்டான்.
பயந்துட்டான்.
விடிஞ்சு பார்த்தாலும் எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். அண்ணனும் அப்படியே அடிச்சிங்களா ஒரு ஆள் போய் தொட்டு பிடிங்களா எல்லாத்தையும் கொண்டு போடுவான்டா அப்படின்னு போட்டான். குழந்தை பையனை அது விடிஞ்சு காத்தால போகணும் இருந்தான். கொல்றது நான் தான்டா, காலை கை ஒடிக்கிறது நான் தான். போட்டு காலை கை ஒடிச்சு குறையில பிடிச்சி நச்சு நேற்று தாண்டா ஆள் பிடிச்சி போட்டாங்க. இப்போ கூட சண்டைக்கு எதுனாலும் வாய் பேசுகிற பாரு, வாய் பேசுனா இப்போ அடிக்கிறேன் பாரு, காலை கையெல்லாம் ஒடிக்கிறோம். அரை சிவன்னு பேசலை.
சரி,
அப்புறம் அதுலேருந்து கராத்து கோப்பநாடு போய் சேர வரைக்கும் வெளி எல்லாத்துக்கும் ஒரு தப்பு கூட போகல, யாரும் நியாயம் சொல்லலை என்கிட்ட. நியாயம் வந்தால் என்கிட்ட தான் சொல்லுவாங்க, எதுவும் இல்லை.
பிரச்சனை எதுவும் வரல.
அப்புறம் தான் கண்ணி வெடியில் போய் பாலத்தில் இறந்துட்டோம்.
அது இது எப்படி நடந்துங்கண்ணா? குழந்தை பையன் எப்படி போனாப்ல?
எல்லாம் குழந்தை பையன் போனதுன்னா இவங்களை விட்டுட்டு வீரப்பன் விட்டுட்டு கோயில் சென்றாச்சும் குழந்தை பையனும் தனியாக லோடு வெட்டி கட்டை வெட்டி ஆள் வச்சு லோடு கணக்கு வச்சது.
எடுத்துட்டாங்க.
ஆறை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. குழந்தை பையனை தமிழ்நாட்டில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க, சென்றாச்சு கர்நாடகாவில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
சரிங்க.
அதில் தான் அந்த தப்பு வந்துடும் அவங்களுக்கு.
இங்க தமிழ்நாட்டுனா கராத்தே கோபாலகிருஷ்ணன் அவர் பிடிச்சி அங்கே வச்சுட்டாரு.
ஆ ஆ
எவ்வளோ நாள் வச்சிருந்துருப்பாருங்க?
வச்சிருந்தாலும் கொஞ்ச நாள் தான் வச்சுருந்தாங்க, ரொம்ப நாள் கூட இல்லை. செட்டி பிடிச்சி தந்தாங்க.
ஆ,
கோயந்து பழந்து சென்றாச்சு, அவன் செட்டி பெற்று தந்தான்.
சரிங்க.
கோ சென்றாச்சு தான் அங்கே இருந்தான்.
ம்.
அப்போ தான் எனக்கு பத்து வருஷத்துக்கு முன்னே வந்துட்டாங்க. நானும் பத்து வருஷம் கழிச்சு தான் வந்த பின்னால் பரவாயில்ல.
இங்கே வந்தது குழந்தை பையன் அந்த குண்டு வெடிப்பு செத்து போயிடுறாப்புல.
ஆ குழந்தை பையன் முன்னாடி, அதுக்கு முன்னாடி சென்றாச்சு, கோயிலும் கடைசி.
சின்ராசை யார் பிடிச்சிட்டு போனதுங்க?
எல்லாம் கர்நாடகாவில் ஒப்பிச்சு போட்டாங்க. ஒரு ஆள் இங்கே, ஒரு ஆள் அங்கே. கர்நாடகாவில் கொண்டு போய் போலீஸுக்கே ஒப்பி பிடிச்சி விட்டாங்க.
அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு போனவங்க என்ன பண்ணாங்க எதுவும் தெரியல. சின்ராசு
இல்லை சுட்டு கொண்டு போட்டது தான்.
கொண்டுதான்.
ஆ அவன் அர்ச்சனும் இவன்
யாரு? வீரப்பன் தங்கச்சி புருஷன்
தங்க சுட்டுக்காரன், அவன் சீரங்கம், அவன் சின்ராசு மூணு பேர்த்தையும் சுட்டு ஒன்றத்தான்.
ஸ்ரீரங்க யாருங்க?
சீரங்கன்னா என் கொழிஞ்ச வீட்டுக்காரனுக்கு தான் மாமா. சாதகமே எழுது அப்பயும் முந்நூறுரூவா
ஜோசிகாரன் ஸ்ரீரங்கம்
சாதகம் கையிலேயே எழுதுங்க.
அவரையும் கொண்டாங்க.
ஆ அது அக்காலையும் அவங்க அக்கா பண்ண வேலை சண்டை பண்ணி இவனை விடாதீங்க ஏற்பட்ட வரான் போகிறான்னு சும்மா சொல்லி
ஓ, அவர் எதுக்கு வீரப்பன் போனது? ஜோசியம் பார்க்க போனவரா?
கோபம் இல்லை ஒன்றும் இல்லை. அவங்க அக்காக்காரி சொல்லி வாயில சண்டை பண்ணதான் பேசுனது தான் பிடிச்சி கொடுத்தாரு. அவன் போகிறான் வரான் சாதகம் எழுதுறேன் ஏற்பட்ட போகிறான் வரான் விடாதீங்க பிடிச்சி போன்னு சொன்னது தான் அப்புறம் பிடிச்சி போயிட்டு.
அவரையும் சேர்த்து போட்டாங்க.
ம்
அந்த மூணு பேரையும் தான் கொண்டிருக்காங்க.
ஆ மூணு பேர் ஒட்டுக்கா கொண்டு போயிட்டாங்க.
நீங்க எந்த வருஷம் அங்கிருந்து வர்றீங்க சார்? மாத்துப்பறி கல்லாட்டுன்றது இங்கே போய்
இல்லை நாங்கள் வந்து டீயா போகிறதுக்கு முன்னே அந்த இதில் சு இதில் சுட்டு விட்டாங்கல்ல கா அங்கே கருங்கல்ல.
தினேஷ் இன்ஸ்பெக்டர்
ஆ அவங்கெல்லாம் போலீஸ்காரர் ஃபாரஸ்ட்காரெல்லாம் சுட்டு விட்டாங்கல்ல. அப்போ ஒரே இதை ஒரேடி ஒட்டனூர் வந்துட்டாங்க. ஒட்டனூர் வந்து மூணு மாதம் இருந்தாங்க. கா அது கிணத்து வேலைக்கெல்லாம் கூட போயிருக்கணும். அப்புறம் இருந்து விட்டு மூணு மாதம் கழிச்சு டீயா வர சொல்லி வந்து டீயாப்பா வர சொல்கிறான்னு சொல்லி அப்புறம் போயிட்டு போனோம். டீயாப்பை சுட்டு அதுக்கு பின்னால் திருப்பி வெள்ளூரே திருப்பி ஓடி போயிட்டுங்க. எல்லாம் பயந்துக்கிட்டு ஆத்தோரம் தான் முழங்கால் தண்ணியிலே இறங்கி வராங்க. பிடிச்சா விடுவாங்களா நம்மள போலீஸ்.
போலீஸ்
நைட்டில் வந்தால் கூட, இப்போ பகலில் வந்தால் கூட கண்டுக்கலாம், நைட்டில் வந்தால் ஐயோ சும்மா சிலேட்டு தண்ணி மணல் ரொம்ப ஆளுங்களே அதுக்கு பொறுக்கி திங்கிறதுக்கு எத்தனை இருக்குது, பத்தஞ்சு வாங்கி திங்கிறது தின்னுக்கிட்டு கூட்டியாந்து காட்டுறாங்க.
ஆள் எங்க இருக்காங்கன்னு காட்டி கொடுத்துருவாங்க.
ஆ அதனால் ஓடி ஒளிஞ்சிக்கிறது. நான் போன பின்னால் தான் வர்றது கூட்டு.
எத்தனை நாளைக்கு இப்படியே பைத்திட்டு
ஏ எத்தனை நாளைக்கு பிடிக்கிறது. அப்புறம் வெள்ளூரில் போய் இருந்தோம். அப்புறம் என் கொஞ்சம் வீட்டுக்காரன் காரக்காரில் இருக்கிறவன் தான் சரி வந்து எல்லாமே வந்துட்டாங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னே வந்துட்டாங்க. பெரிய என்ன வந்து இங்கே சாமி இடமே போக சொல்லி போய் சொல்லி பண்ணு அப்படின்னா அப்படின்னு இருக்கிறான். அங்கே வந்து சொன்னோம். அப்புறம் வந்து கோயிலில் சாமி கேட்டுட்டு அப்புறம் திருப்பி இங்கேயும் வந்துட்டுங்க. சேத்துக்குளிக்கு இந்த எங்கள் சேத்துக்குளிக்கு இங்கே வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
இங்கே திருப்பி வந்துட்டீங்க.
எங்கள் பிள்ளை சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளை விட்டு பிள்ளை சின்ன பிள்ளை, குழந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு இங்கே வரேங்க. அவருக்கு பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
இந்த
இங்கே வந்து இப்போ இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
உங்க அப்பா காலத்துல சேத்துக்குழியிலிருந்து செங்கப்பாடி போனவங்க உங்க காலத்துல திரும்பி வந்துடுறீங்க,
இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து தான் கொஞ்சம் கடிபிடி இல்லை எனக்கு. தெய்வ உதாரணம்.
பிரச்சனை இல்லாம இருக்கு.
தெய்வத்தை அன்னைக்கு பயத்துட்டு நான் கும்பிடுவோம். வாரத்தில் ஒரு நாளைக்கு போய் சாமி கும்பிடுவோம். வெள்ளி வெள்ளிக்கிழமை நாள். அதெல்லாம் தெய்வம் துணை இருக்குது. எங்கே போனாலும் எந்த இதுக்கு போனாலும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா தடவழி மீறி போகக்கூடாது, போகிறதில்ல. தடவழி ஆனாலும் கூட்டு வந்துடும் எதுக்கு போனாலும்.
செங்கப்பாடியில நீங்க இருந்து ஒட்டனூர் வந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் டிஎஃப்ஓ சீனிவாசன் உங்களை கூட்டி போனாரா?
அவன் வர சொல்லி தான் நான் போனது.
அவங்க எவ்வளவு நாள் இருந்திருப்பீங்க அவர் பாதுகாப்புல?
அவங்க பாதுகாப்புலாம் இருந்துங்க. அப்புறம் ஆத்தோரமே கர்ணமலையாரம் பதிமூணு வருஷம் பதினேழு வருஷம் இருந்துங்கல்ல அங்கேயே.
முழு வடை போட்டுட்டு முழு வடை காட்டுக்குள்ள.
ஆ வீரப்பங்கிற நம்ம கோயந்தவங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அது போய் ஆள் விட்டு கூப்பிட்டாங்க. சரி போகலாம்னு போனோம். அங்கே போய் பார்த்தா அரை ஊரே இருக்கிறாங்க ஆம்பளைங்க பூரா. விவசாயத்துக்கு தான் இந்த ஆள் தான் மக்கரையை கூடையால் பண்ணி கொடுப்பாங்க. எந்த இதுக்கும் போகிறதில்ல, இவங்கெல்லாம் எந்த தொழிலுக்கும் போகிறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கேயும் கேட்டால் அப்படி சரி போ அப்படின்னு நினச்சிட்டு அப்படி டிஎஃப்.
யாரு டிஎஃப்ஓ
அப்புறம் பொழுதாலும் அங்கே வந்துட்டாங்க.
கூட்டுக்க?
அக்கறை வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து போலீஸ் இருக்குது, ஃபாரஸ்ட்டு, ரேஞ்சரு எல்லாமே வந்துட்டாங்க. கட்டில் ஒன்று எடுத்து வேற பண்ண அப்படி கட்டில் ஒன்று எடுத்து போய் போட்டோம்.
யாரு சீனிவாசன் வர்றாரு?
ஆ அதில் ஆத்தோரமே திட்டுமல்லி படுத்துக்கணும். சொம்பு ஒன்று கொண்டா தண்ணி ஒரு குடம் கொண்டாந்து வை அப்படின்னு. அப்படி ஒரு ஏழு மணி ஒரு பார்சல் போகுது. ஒரு பார்சல் போகுது, பெரிய பார்சலாக போகுது. இருப்பா அது என்னத்துக்கு போகுது என்னன்னு கேட்டா அப்படி நல்ல உணுப்பாக கேட்குற அப்படிப்பா. அது என்னத்துக்கு போகுதே தெரியலைங்க. இவ்வளோ நேரத்துக்கு போகிறது இது வரகிறது என்னத்துக்கு வருது தெரியல அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ நேரத்துக்கு வருதா பார்சல்? அந்த பையன் செந்திமின்றாலும் ஆத்தூருக்கார பையன். அவங்க ஊட்டாண்டி கொண்டு லோடு இறக்கி இறக்குறது கட்டை கருங்கலி கட்டை ஆள் வச்சு வெட்டி வெட்டி எல்லாம் சீவி சேவி கொண்டாந்து அப்படி கொண்டு போய் விற்றுருந்தது.
கட்டுற கருங்காலி. அது யார் கொண்டு போனாங்க?
அது கீ அப்படி பரிசல் கொண்டாந்து கீழே கீழ்நாட்டில் எல்லாம் விற்றுக்கிட்டு போயிருந்தோம்.
அங்க தாளுங்க.
ஆ பரிசல் அது அது இருபத்தி ரெண்டு அடி இருபத்தி மூணு அடி பரிசல்.
அது வீரப்பனுக்கு தொடர்பு இல்லை, அது வேற ஆளுங்க.
ஆ வேற ஆள். செங்கப்பாடி கிழக்கு ஆத்தூர் இருக்குது.
ஆமா,
அந்த பையன் போய் அப்புறம் என்ன பண்ணிக்கிறான், சுற்றி ஆள் வச்சு டிஜாப்பு இங்கேருந்து போகல போகல. அப்புறம் பரசக்காரன் பழனின்றாரு செட்டிப்பட்டி
இங்கே தான்
ஆ இங்கே செட்டிப்பட்டி. அவன் எப்படி ஆள் ஐயரு கண்டு குத்திச்சு ஆள் ஓடி போய்ட்டு சிக்கனாக விட மாட்டான், கொஞ்சம் விடுவான்ட்டு. அவன் அதில் போனாலும் வச்சாரு. கருப்பை நல்லா ஆள் நல்லா பாடியாக இருப்பான் மட்டமாக. குத்திச்சு ஓடி போயிட்டான். அந்த பையனை பிடிச்சி விட்டான். பையனை பிடிச்சி தோலெல்லாம் பூரா அப்பெல்லாம் பரிசு தோல் தான், மாட்டுத்தோல் தான் பூரா தோலை பூரா கழட்டி எடுத்து போட்டு ஜீப்பில் வச்சுக்கிட்டு கூட்டை இஞ்சி போட்டு மணி கூட்டி போனப்போ அடித்த அடியிலேயே பையன் என்னென்ன சொன்னான்னு தெரியல. அடித்த அடியிலே வீட்டுக்கு வந்து ஆள் செத்து போயிட்டான் போயிட்டான்.
போயிட்டான். கடத்தல் போனது அப்படியே
அதாட வருஷ இடத்துல ஒரே அம்மா இருந்துச்சு. முடிச்ச வெறும் மரமே சேவு மரமெல்லாம் இருந்துச்சு.
கருங்காலி மரம்,
கருகாலி மரம் பெரிய பெரிய தெரிஞ்ச மரமெல்லாம் இருந்துச்சு.
எல்லாம் முடிச்சது.
பூரா முடிச்ச போட்டான். அப்புறம் ஆளே முடிச்சாச்சு. ஆளே முடிச்சு விட்டான். கூடு வந்து சேர்ந்தான். வந்து படுத்தான் பாரு, செத்து போயிட்டான்.
அதுக்கப்புறம் டிஎஃப்ஓ சீனிவாசன் உங்களை எதுவும் கூப்பிட்டு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் பண்ணல.
அப்புறமெல்லாம் ஒன்றும் பண்ணல.
அதுக்கப்புறம் இவங்களும் வரல, வீரப்ப ஆளுகளும் உங்களை எல்லாம் வந்து பார்க்கல இடையில.
எங்கே அங்கெல்லாம் அடி அடிச்சு அங்கே செங்கப்பேரில் கல்லாட்டில் இருக்கலாம் போக வர பார்ப்பாங்க. நான் தப்பி போவான். அதுக்கு தான் அவங்க கூட வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தான்ல, பார்க்குவான். அப்புறம் கோயிந்து தான் தூக்கிக்குவான் பார்த்தேன். சரி நான் இப்படி போகிறேங்க, இப்படி எடுத்துகிட்டு போனேன் அனுப்பிட்டு போயிடுவான். நான் இப்படி வந்துடுவான் கரைக்கு, அவன் அப்படி போயிடுவான்.
நீங்க ஊருக்குள்ள வந்துடுவீங்க, அவங்க காட்டுக்குள்ள போயிடுவாங்க. கடைசியா நீங்க சேத்துக்குளி கோவிந்தனை எப்ப பாத்தீங்க?